ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாக கூட முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம வீடியோவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களுக்கு உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை தொடர்பான ஒரு அரசாணை வெளியாக இருக்குது. அதில் என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறை அரசு ஊழியர்களுக்கும் அதே போல் ஆசிரியர்களுக்கும் அவர்களுடைய உயர்கல்விக்கு ஏற்ற ஊக்க ஊதிய உயர்வு அப்படின்ற ஒரு நடைமுறை தமிழக அரசில் இருந்துட்டு வந்தது கடந்த 2020 மார்ச் வரைக்கும். ஸோ இந்த ஊக்க ஊதிய உயர்வு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் எந்த பதவியில் நியமிக்கப்படுறாரோ அதற்கான அடிப்படை கல்வி தொகுதின்னு ஒன்று இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு அடிப்படை கல்வி தொகுதியாக ஒரு +2 அப்படின்ற ஒரு +2 இருக்கக்கூடிய ஒரு பதவியில் ஒரு அரசு ஊழியர் நியமிக்கப்படுறாருன்னா அவர் வந்துட்டு அவருடைய தங்களுடைய பணிக்காலத்தில் அவருடைய உயர்கல்வி, அதாவது உயர்கல்வி வந்துட்டு அவர் படிக்கிறார். உதாரணத்துக்கு யூஜி படிக்கிறார், பிஜி படிக்கிறார் அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு இந்த ஊக்க ஊதிய உயர்வு அப்படின்றது வழங்குவாங்க. இது அதிகபட்சமாக ஒரு அரசு ஊழியருடைய பணிக்காலத்தில் 2 முறை இந்த ஊக்க ஊதிய உயர்வு வாங்கிக்க முடியும். ஸோ இந்த கடந்த 2020 மார்ச்சுக்கு முன்னர் வரைக்கும் இந்த நடைமுறை என்ன அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த 7வது பே கமிஷன் அடிப்படையில் பேசிக்கில் வந்துட்டு ஒரு செல் இன்க்ரீஸ் ஆகும். 2 ஊக்க ஊதியம்னா 2 செல் அவங்க இன்க்ரீஸ் ஆகி வருவாங்க. இதுதான் வந்துட்டு பழைய இந்த ஊக்க ஊதிய முறை அப்படின்றது. ஆனால் கடந்த 2020 மார்ச்சில் இதை ரத்து செஞ்சதுக்கு அப்புறமா என்ன செஞ்சாங்கன்னா, கடந்த 2021 செப்டம்பர் 7ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் விதியை 110 கீழே ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதாவது அரசு பணியாளர்கள் தங்களுடைய பணிக்காலத்தில் பெறக்கூடிய கூடுதல் கல்வி தகுதிகளுக்கு ஊக்க ஊதிய உயர்வு வந்துட்டு அது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட புதிய வழிகாட்டுதல் அடிப்படையில், அதாவது ஒன் டைம் லம்சம் அமௌண்ட்டாக வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த லம்சம் அமௌண்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு பிஹெச்டி அந்த லெவலில் முடிச்சக்கூடிய ஒரு அரசு ஊழியருக்கு அது ஒரே முறை வந்து 25,000 ரூபா வழங்குவாங்க. அது பிஜி அல்லது அதுக்கு இணையான தகுதி உள்ளவங்களுக்கு ஒரே ஒரு முறை 20,000 ரூபாயும், அதே போல் டிகிரி அல்லது டிப்ளமோ அந்த மாதிரி படிச்சிருந்தாங்கன்னா ஒரே ஒரு முறை வந்துட்டு 10,000 ரூபாய் வழங்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்தாங்க. இது வந்துட்டு மத்திய அரசில் நியமிக்கப்பட்ட ஒரு புதிய வழிகாட்டுதல் இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட்லையும் வழங்குவோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதற்கு பல்வேறு அரசு தரப்புலேருந்து, பல்வேறு அரசு துறை ஊழியர்கள் தரப்புலேருந்து கடுமையான எதிர்ப்பு இருந்தாலும் கூட தற்போது வரைக்கும் அது நீக்கப்படலை. இந்த நிலைமையில தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஊக்க ஊதிய உயர்வுக்கு யாரெல்லாம் தகுதியுடையவராக இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறை பின்பற்றி இந்த ஊக்க ஊதிய உயர்வு வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொசீடிங் மாதிரி அரசின் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அதாவது முறையான கல்வி தொகுதி, அதாவது அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் படித்தவங்க, அதே போல் ஒரு அரசு ஊழியனுடைய பணிக்காலத்தில் 2 முறை மட்டும்தான் வாங்க முடியும். ஸோ எந்தெந்த படிப்புக்கெல்லாம் வழங்க முடியும், இந்த மாதிரியான பல்வேறு நிலையான வழிகாட்டுதலை வெளியிட்டு ஸோ அவர்களுக்கு இந்த இது வரைக்கும் விண்ணப்பிச்சவங்களும் சரி, இனிமேல் அந்த தகுதியுடையவங்க யாராவது விண்ணப்பிச்சாங்க அப்படின்னா இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறைப்படி தான் வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசாணையை தமிழக அரசின் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, பழைய ஊக்க ஊதிய முறை, அதாவது 2020 மார்ச்சுக்கு முன்னாடி எந்த நடைமுறை இருந்தோ அதே மாதிரியான நடைமுறை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள் வந்துட்டு அரசை வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் அரசாங்கம் இது வரைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றினா தெரியல. இனி வரும் காலங்களில் இது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.